பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலாலி வஸபி வசல்லி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி சூரத்துல் தகாபுனுடைய தொடர்ச்சி பார்க்கலாம். போன வீடியோவில் வந்து ஏழாவது வசனம் வரைக்கும் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதன் தொடர்ச்சியாக எட்டுலேருந்து பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஆமினு பில்லாஹி வரசூலிஹி வநூரில்லதீ அன்ஸல்னா வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர். யௌம யஜ்மஉக்கும் லியௌமில் ஜமீ ذلك يوم التغابن ومن يؤمن بالله ويعمل صالحا يكفر عنه سيئاته ويدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العليم. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار خالدين فيها وبئس المصير. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதர் மீதும் நாம் இறக்கி வைத்த வேதமாகிய ஒளியின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு தெரிந்தே இருக்கிறான். ஒன்று திரண்டும் மறுமை நாளுக்காக அவன் உங்களை ஒன்று திரட்டும் நாள் அதுவே தீயோரை நஷ்டப்படுத்தும் நாளாகும். எவர் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு நற்செயலை செய்கிறாரோ அவருடைய பாவங்களை அவரை விட்டு நீக்கி ஆறுகள் அவற்றின் கீழே ஓடிக்கொண்டிருக்கும் சுவர்க்க சோலைகளிலும் அவன் அவரை பிரவேசிக்க செய்வான். அவற்றில் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். இது மகத்தான வெற்றியாகும். அன்றியும் எவர்கள் நிராகரித்து நம்முடைய வசனங்களை பொய்யாக்குகிறார்களோ அவர்கள் வ நரகவாசிகளே. அதில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். அது மிகவும் கெட்ட சேரும் இடமாகும். குர்ஆனின் வடிவில் அல்லாஹ் இறக்கியருளிய பேரொளியின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அத்துடன் அவர்களுக்கு இவ்வாறு எச்சரிக்கை விடப்படுகிறது. இறுதியில் ஒரு நாள் வரவிருக்கிறது. அந்த நாளில் முன்னவர்களும் பின்னவர்களும் ஒரு இடத்தில் ஒன்று திரட்டப்படுவார்கள். உங்கள் ஒருவருடைய வஞ்சமும் மோசடியும் அனைவரும் முன்னிலையில் அப்போது வெளிப்பட்டுவிடும். பின்னர் என்றென்றுக்குமாக மனிதர்கள் அனைவருடைய தீர்ப்பு அவரவருடைய இறை நம்பிக்கை, செயல்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் வழங்கப்பட்டுவிடும்.
அதாவது அல்லாஹ் சொல்கிறான் எட்டாவது அத்தியாயத்தில், ஃபாமினு பில்லாஹி வரசூலிஹி வன்னூரில்லதி அன்சல்னா.
ஆகவே அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் நாம் இறக்கிய ஒளியின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஒளின்னு அல்லாஹ் சொல்கிறது இந்த குரானை சொல்கிறா. அதுக்கு அடுத்தது வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர். மேலும் நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கு அறிந்தவன். உங்களுடைய செயல்களின் எதுவும் அவனுடைய அறிவிலிருந்து தப்புவதில்லை. யௌம யஜ்மஉக்கும் லியௌமில் ஜம்இ. ஒன்று திரட்டும் நாளுக்காக அவன் உங்களை ஒன்று திரட்டும் நாளில், அதாவது உயிர் தெழுந்தும் நாள் இது. முந்திய மற்றும் பிந்தைய தலைமுறையினர் அனைவரும் ஒரே இடத்தில் ஒன்று திரட்டப்படும் நாளாகும். ஓர் அழைப்பாளர் அழைப்பதை அவர்கள் அனைவரும் கேட்பார்கள். ஒருவரின் பார்வை வந்து அவர்கள் அனைவரையும் எளிதாக காணும். தாலிக யௌமத் தகாபூன். அதுவே அத்தகாபூன், நஷ்டம் வெளிப்படும் நாளாகும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க கூறினார்கள், இது தீர்ப்பு நாளின் பெயர்களின் ஒன்றாகும். அதற்கு காரணம் சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை விட ஆதாயம் பெற்றிருப்பார்கள். முகாதில் பின் ஹையான் அவர்கள் கூறினார்கள், இவர்கள் சொர்க்கத்தில் நுழைவதையும் அவர்கள் நரகத்திற்கு கொண்டு செல்லப்படுவதை விட பெரிய பரஸ்பர இழப்பும் ஆதாயமும் இல்லை. அல்லாஹ் கூறுகிறான், மேலும் எவர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்களை செய்கிறாரோ அவருடைய பாவங்களை அவரை விட்டு அவன் நீக்கி விடுவான். மேலும் அவரை அவற்றின் கீழே ஆறுகள் ஓடி கொண்டிருக்கும் சொர்க்க சோலைகளிலும் நுழையச் செய்வான். அவற்றின் அவங்க வந்து என்றென்றும் தங்குவார்கள். அதுவே மகத்தான வெற்றியாகும். ஆனால் எவர்கள் இதை நிராகரித்து நம் ஆயத்துகளை பொய்ப்படுத்தினாங்களோ அவர்கள் தான் நரகவாசிகள். அதில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அந்த சேருமிடம் மிகவும் கெட்டது. இதுக்கு அடுத்து பதினொன்றாவது வசனம், மா ஷாப மின் முஸீபத்தின் இல்லா பிஇத்னில்லாஹ். அல்லாஹ்வுடைய அனுமதியின்றி எந்த துன்பமும் ஏற்படுவதில்லை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ்வின் கட்டளையால், அதாவது அவனுடைய விதி மற்றும் நாட்டத்தால் ஏற்படுகிறது.
வமன் யுமின் பில்லாஹி யஹ்தி கல்புஹு வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம்.
மேலும் எவர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்கிறாரோ அவருடைய இதயத்தில் அவன் நேர்வழி காட்டுவான். மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிந்தவன். இதன் பொருள் என்னன்னா, எவருக்கேனும் ஒரு துன்பம் ஏற்பட்டு அது அல்லாஹ்வின் தீர்ப்பாலும் விதியாலும் தான் நிகழ்ந்தது என்பதை அவர் அறிந்து அல்லாஹ்வின் கூலியை எதிர்பார்த்து பொறுமையாக இருக்கிறாரோ அப்போது அல்லாஹ் அவருடைய இதயத்திலும் நேர்வழி காட்டுவான். மேலும் இவ்வுலகில் அவர் அடைந்த இழப்புக்கு ஈடாக அவருடைய இதயத்திற்கு நேர்வழியும் நம்பிக்கையும் உறுதியும் வழங்கி ஈடு செய்கிறான். அவர் அல்லாஹுக்காக எதை இழந்தாரோ அதற்கு பதிலாக அதே போன்ற அல்லது அதைவிட சிறந்த ஒன்றை அல்லாஹ் கொடுப்பான். அலி பின் அபி தல்ஹா அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்கமிருந்து இதை அறிவிச்சிருக்கிறாங்க.
மேலும் எவர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்கிறாரோ அவருடைய இதயத்திற்கு அவன் நேர் வழி காட்டுகிறான். அல்லாஹ் அவருடைய இதயத்திற்கு உறுதியான நம்பிக்கையின் பக்கம் வழிகாட்டுவான். ஆகையால் அவருக்கு கிடைத்தது அவரை தவற விட்டிருக்காது என்றும் அவரை தவறியது அவருக்கு கிடைத்திருக்காது என்றும் அவர் அறிந்து கொள்வார். புகாரி மற்றும் முஸ்லிம் அவர்கள் பதிவு செய்து ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஹதீஸ் இவ்வாறு இருக்கிறது. ஒரு விசுவாசியின் நிலை ஆச்சரியமானது. அல்லாஹ் அவருக்காக எழுதும் எந்த ஒரு விதியும் அவருக்கு நன்மையாகவே தவிர இருப்பதில்லை. அவருக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் அவர் பொறுமையாக இருக்கிறார், அது அவருக்கு நன்மையாகவே இருக்கிறது. அவருக்கு ஒரு பாக்கியம் வழங்கப்பட்டால் அவர் நன்றி செலுத்துகிறார், அதுவும் அவருக்கு நன்மையாக இருக்கிறது. இந்த குணம் ஒரு உண்மையான விசுவாசிக்கு மட்டுமே உரியது.
வாத்தியுல்லாஹ வாத்தியுர் ரசூல்.
அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள், மேலும் தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். அல்லாஹ் தான் சட்டமாகிய அனைத்திலும் மற்றும் தன்னுடைய கட்டளைகளை செயல்படுத்துவதிலும் தனக்கும் தன்னுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுமாறு கட்டளையிடுகிறான். மேலும் அவனுடைய தூதர் தடுத்த மற்றும் தடை செய்த அனைத்தையும் அல்லாஹ் தடை செய்கிறான். உயர்ந்தவனாகிய அல்லாஹ் கூறுகிறான்,
ஃபைன் தவல்லைதும் ஃபைன்னமா அலா ரசூலினல் பலாஉல் முபீன்.
ஆனால் நீங்கள் புறக்கணித்தால் நமது தூதரின் கடமை தெளிவாக எடுத்துரைப்பது மட்டுமே. இதன் பொருள், நீங்கள் நம்பிக்கை கடைபிடிப்பதிலிருந்து விலகிக் கொண்டால் தூதரின் பணி எடுத்துரைப்பது மட்டுமே, உங்கள் பணி செவியேற்று கீழ்ப்படிவதாகும். அஸ்-சுஹ்ரி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விடமிருந்து செய்தி வருகிறது, அதை எடுத்துரைப்பது தூதரின் பொறுப்பு, அதை கடைபிடிப்பது நமது பொறுப்பு. எல்லா படைப்புகளுக்கும் தேவைப்படுபவனும் தேவைப்படுப்பவனும் அவனே என்றும் அவனைத் தவிர வேறு உண்மையான இறைவன் இல்லை என்றும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான்.
அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன்.
அல்லாஹ் அவனைத் தவிர வேறு இறைவன் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ். எனவே நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைக்கட்டும். எனவே அவன் முதலில் தௌஹீத் பற்றியும் அதன் பொருள் பற்றியும் தெரிவிக்கிறான். இதன் உட்கருத்து வணக்கத்திற்குரியவனாக அவனை ஒருமைப்படுத்துவதும் தூய்மையாக அவனுக்கே அர்ப்பணிப்புடன் இருப்பதும் மேலும் அவன் மீதே நம்பிக்கை வைப்பதும் ஆகும். அதுக்கு அடுத்து மனைவியர் மற்றும் பிள்ளைகளின் பித்னாவை பற்றி எச்சரிக்கை. சில மனைவியரும் பிள்ளைகளும் தங்கள் கணவன்மார்களுக்கு தந்தைமார்களுக்கும் எதிரிகளாக இருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் நற்செயல்களை செய்வதை விட்டுவிட்டு இவர்களுடன் மூழ்கி விடுகிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார்.
யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன்ன மின் அஸ்வாஜிக்கும் வ அவுலாதிக்கும் அதுவன் லக்கும் ஃபஹ்தருஹும்.
நம்பிக்கை கொண்டவர்களே, நிச்சயமாக உங்கள் மனைவியரிலும் உங்கள் பிள்ளைகளிலும் உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள். எனவே அவர்களை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். இது வந்து மக்காவில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சில ஆண்கள் இருந்தார்கள். அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடன் ஹிஜ்ரத்து செல்ல விரும்பினார்கள். ஆனால் அவர்களுடைய மனைவியரும் பிள்ளைகளும் அவர்களை அனுமதிக்க மறுத்துவிட்டார்கள். பின்னர் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்தபோது அவர்களுடன் இருந்தார்கள். சஹாபாக்கள் மார்க்கத்தில் ஞானம் பெற்றிருப்பதை கண்டார்கள். அதனால் அவர்கள் தங்கள் மனைவியரையும் பிள்ளைகளையும் தண்டிக்க முற்பட்டார்கள். உயர்ந்தவனாக அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான்.
وَإِن تَعْفُوا وَتَصْفَحُوا وَتَغْفِرُوا فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَّحِيمٌ.
அவர்களின் குற்றங்குறைகளை மன்னித்தும் அவற்றை பொருட்படுத்தாலும் சகித்து கொண்டிருப்பீர்களாயினால் நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மிக்க கிருபையுடையவன்.
إِنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَاللَّهُ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ.
உங்கள் பொருட்களும் உங்கள் மக்களும் உங்களுக்கு சோதனைதான். ஆனால் அல்லாஹ் அவனிடம்தான் மகத்தான நற்கூலி இருக்கிறது. புரைதா ரலியல்லாஹு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சொற்பொழிவை நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். அப்போது அல் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹுசைன் ரலியல்லாஹு அவங்களும் சிவப்பு நிற சட்டைகளை அணிந்து கொண்டு தள்ளாடிப்படி நடந்து வந்தார்கள். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பரிலிருந்து இறங்கி அவர்களை பிடித்து தங்களுக்கு முன்னால் வைத்துவிட்டு கூறினார்கள், அல்லாஹும் அவனது தூதரும் உண்மையாக கூறினார்கள். நிச்சயமாக உங்கள் செல்வங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஒரு பித்னா. இந்த இரண்டு சிறுவர்களும் தள்ளாடியபடி நடந்து வருவதை நான் பார்த்தேன். எனது பேச்சை நிறுத்தி அவர்களை தூக்கும் வரை என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்கு அடுத்த வசனம், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅது வஸ்மஉ வஅதிஉ வஅன்ஃபிகு கைரன் லிஅன்ஃபுசிக்கும்.
அல்லாஹ் கூறுகிறான், எனவே உங்களால் முடிந்தவரை அல்லாஹுக்கு அஞ்சி தக்வாவோடு வாழுங்கள். அதாவது உங்களால் இயன்ற மற்றும் தாங்கக்கூடிய அளவுக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் உங்களுக்கு ஒன்றை செய்ய கட்டளையிட்டால் அதிலிருந்து உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். நான் உங்களுக்கு எதை தடுத்தேனோ அதை தவிர்த்து விடுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், வஸ்மஉ செவியேறுங்கள், கீழ்ப்படியுங்கள். அதாவது அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் உங்களுக்கு கட்டளையிடுவதற்கு கீழ்ப்படியுங்கள். அதிலிருந்து வலப்புறமோ இடப்புறமோ விலகி செல்லாதீர்கள். அல்லாஹ்வும் அவனது தூதரும் ஒரு கூற்றை அல்லது ஒரு முடிவை வெளியிடுவதற்கு முன்பு நீங்கள் ஒரு கூற்றை கூறவோ அல்லது ஒரு முடிவை எடுக்கவோ வேண்டாம். உங்களுக்கு கட்டளையிடப்பட்டதை புறக்கணிக்காதீர்கள். உங்களுக்கு தடை செய்யப்பட்டதை செய்யாதீர்கள்.
وأنفقوا خيرا لأنفسكم.
மேலும் தர்மம் செய்யுங்கள், அது உங்களுக்கு சிறந்ததாகும். அதாவது அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து உங்கள் உறவினர்கள், ஏழைகள், தேவையுடையோர் மற்றும் பலவீனமானவர்களுக்கு கொடுங்கள். அல்லாஹ் உங்களுடன் கருணையாக இருந்தது போலவும் இன்னும் இருப்பது போலவும் அல்லாஹ்வின் படைப்புகளின் கருணையுடன் இருங்கள். இது இந்த உலகத்திலும் மறுமையிலும் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இல்லைனால் நீங்கள் இவ்வாறு செய்யாவிட்டால் அது இவ்வுலகத்திலும் மறுமையிலும் உங்களுக்கு மிகவும் மோசமானதாக இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான்,
ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون.
மேலும் எவர் தனது மனதில் கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாக்கப்படுகிறாரோ அவர்கள்தாம் வெற்றி பெற்றவர்கள்.
إن تقرضوا الله قرضا حسنا يضاعفه لكم ويغفر لكم والله شكور حليم.
நீங்கள் அல்லாஹுக்கு அழகிய கடனாக கடன் கொடுத்தால் அதை அவன் உங்களுக்காக இரட்டிப்பாக்குவான். அன்றி அவன் உங்களை மன்னிப்பான். அல்லாஹுவே நன்றியை ஏற்பவன், சகிப்பவன்.
عالم الغيب والشهادة العزيز الحكيم.
மறைவானவற்றையும் பகிரங்கமானவற்றையும் அறிபவன், யாவரையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன். இந்த சூரா அத் தகாபுனில் தப்சீர் முடிவாகும். எல்லா புகழும் நன்றியும் அல்லாஹுக்கே உரியது.